அண்ணாமலையார் தீபத்தின் ரகசியம் பற்றி தெரியுமா? அந்த எம்பெருமான் ஈசனின் அருளை பெற ஓம் நமச்சிவாய என கமெண்ட் செய்யவும். ஒருமுறை பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் தான் தான் பெரிது என்று எண்ணம் தோன்றியதாம். அவர்களுக்கு உண்மையை உணர்த்தவே சிவபெருமான் அளவிட முடியாத ஜோதி ஸ்தம்பமாக தோன்றினாராம். அந்த ஜோதி எங்கு ஆரம்பிக்கிறது, எங்கு முடிகிறது என்பதை அறிய பிரம்மாவும் விஷ்ணுவும் நினைத்தார்களாம். விஷ்ணு பெருமான் வராக அவதாரம் எடுத்து பூமியின் அடிக்கு சென்று அந்த ஜோதி ஸ்தம்பத்தின் அடியை தேடினார். ஆனால் முடியவில்லை. பிரம்மா அன்னப்பறவையாகி வானத்தை நோக்கி உயர்ந்து பறந்து அந்த ஜோதியின் முடிவை காண முயன்றார். அதுவும் முடியவில்லை. அப்போதுதான் இருவரும் உணர்ந்தனர், ஆதியும் அந்தமும் அந்த எம்பெருமான் ஈசனே என்று. அந்த சிவஜோதி பூமியில் வெளிப்பட்ட நாளே திருவண்ணாமலை தீபம். மலையின் சிகரத்தில் ஏற்றப்படும் அந்த மகாதீபம் சிவனின் முடிவற்ற ஜோதி ரூபத்தை நினைவூட்டும். அந்த தீபத்தை காண்பது சிவனின் அருளை நேரடியாக பெறுவதற்கு சமம் என சாஸ்திரங்கள் கூறுகிறது. ஓம் நமச்சிவாய. இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு நம்மை போன்ற சிவபக்தர்களுக்கு பகிரவும்.